உலகம் முழுக்க நிறைய மதங்கள் தோன்றி இதோ இவர் தான் கடவுள், இதோ இவர் தான் கடவுள், இவர் தான் கடவுள் அப்படின்னு கடவுளை வந்து சொல்லிடணும் அப்படின்னு நிறைய மதங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டன. ஆனா அவர்கள் ஒண்ணு மறந்துட்டாங்க. ஒரு நபரையும் ஒரு பெயரையும் நீங்க கடவுள்னு சுட்டிட்டாலேயே ஒரு சிக்கல் வந்துடும். அப்ப மத்தது என்ன அப்படிங்கிற கேள்வி நியாயமா பிறக்கணும். நம்ம மக்களுக்கு நியாயமா பிறக்க வேண்டிய கேள்விகள் கூட பிறக்கிறது இல்லை. இப்போ ஒரு மதத்துல ஒரு கடவுளை சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்ப இவன் மதத்துல சொல்லப்படுற கடவுள் யாரு? அவர் இவருக்கு அசிஸ்டண்டா, இல்ல இவரோட எஜமானரா, இல்ல அவரு அவரு ஒன்னா சேர்ந்து அண்டுகோ போட்டு உலகத்தை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா, ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸா, என்ன அர்த்தம்? அப்ப என்னன்னா கடவுளை பத்தி இவன் சிந்திச்ச முறை, கடவுளை பத்தி அவன் சிந்திச்ச முறை, கடவுளை பத்தி இவன் சிந்திச்ச முறை, அவன் சிந்திச்ச முறை. அப்படின்னா நான் சிந்திச்சு எது கடவுள்னு கண்டுபிடிக்கணும்னு ஒரு சொந்த தேடல், சுய தேடல் பல பேருக்கு வர்றதில்லை. இரவல் அறிவு பெற்றதையே வாழ்க்கையாக வைத்துக் கொண்டு அப்படியே கொண்டு போய் விடுகிறார்கள். ஆனா மனிதன் சுயமாக தேடி சிந்திக்கிற போதுதான் ஒரு உண்மை புலப்படும். இப்போ மக்களின் பொது புத்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது ஜெனரல் ஐடியா, பொது புத்தி. நீங்க எந்த குழந்தைகிட்ட வேணாலும் போய் கேளுங்க, அவ்வையார் அப்படின்னா யாரு அப்படின்னா ஒரு கிழவி அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்கும். நாம ஒரு சிலை வடிச்சு வச்சிருக்கிறோம் பீச்சில், அதுல கூட நீங்க ஔவையார்னு சொன்னாலேயே ஒரு ஏஜெட் லேடி அப்படின்னு தான் ஔவையாரை நம்ம படம் அடிச்சு வச்சிருக்கிறோம். ஆனா ஆழ்ந்து படித்தவர்களுக்கு தான் தெரியும், ஒன்பது ஔவையாருக்கு மேல இருந்திருக்கிறாங்க. அந்த ஒன்பது அம்ப ஔவையார்ல எல்லாருமே வயசானவங்கன்னு அர்த்தம் இல்லை. ரொம்ப ரொம்ப அழகான இளமையான மிக மிக இளமை வயதிலேயே கவிதை பாடக்கூடிய ஔவையாரு இருந்திருக்கிறாங்க. அந்த அவ்வை அப்படிங்கிற வார்த்தை டியூ டு ரெஸ்பெக்ட் வந்தது. அவ்வைன்னா மரியாதைக்குரியவள் அப்படின்ற அர்த்தத்துல சொல்ற மாதிரி. ஐயர் என்பது இப்போ ஒரு ஜாதியை குறிப்பது, ஆனா அது அப்படி இல்லை. தமிழ்ல அது ஒரு மரியாதை சொல், ஐயன் அப்படிங்கிற வார்த்தை. வாழை தோட்டத்து ஐயன் கோயில்னு இருக்குது கோயம்புத்தூர் பக்கத்துல ஈரோடுல. அவர் ஒன்றும் பிராமின் கிடையாது, வாழை தோட்டத்து ஐயன் அப்படின்னு பேரு. அப்ப ஐயன் என்பது ஒரு மரியாதை சொல்லாக இருந்து பிறகு ஒரு ஜாதி சொல்லாக மாறிவிட்டதை போல, அவ்வ என்பது ஒரு மரியாதை சொல்லாக இருந்து பிறகு அது கிழவியை குறிப்பது என்ற ஒரு அர்த்தத்துல இருக்கு. ஆனா கொஞ்சம் ஆழமா போய் தானா தேடி கண்டுபிடிக்கிற போதுதான் மிக மிக இளமையான அவ்வை இருந்திருக்கிறா. அதை நான் ரொம்ப ஓப்பனா பேச முடியாது. ஏன்னா ஒரு அரசன் அவ வர்ணிக்கிறது கண்டிப்பாக ஒரு இளம்பெண்ணாக இருந்தால் மட்டும்தான் அப்படி வர்ணிக்க முடியும். அவனுடைய உடல் அமைப்பை வர்ணிக்கிறார். அவன் கை எப்படி இருந்தது, கால் எப்படி இருந்தது, தோள் எப்படி இருந்ததுன்னு ஒரு மன்னனை வர்ணிக்கிறார். நெடுநாள், அதாவது ஒரு சக்கரத்துல ஒரு ஆரத்தை செய்வதற்கு பல நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையிலே இழைத்து இழைத்து செய்த ஒரு தச்சன், அவன் மிக மிக நீண்ட காலம் முயன்று செய்த ஒரு தேர் போன்ற உடல் அழகு உடையவன் அப்படின்னு ஒரு அரசனை அவ வர்ணிக்கிறா. அப்ப எவ்வளவு ரசிச்சிருக்கிறா அவ? ரொம்ப சொல்ல முடியாது. அந்த அரசனுக்கு அவ கேர்ள் ஃப்ரெண்டு, அதுக்கு மேல நம்ம ஒண்ணும் போக முடியாது. சோ அவ்வளவு இளமையாக இருந்த ஒரு பெண்மணியும் ஔவையாருங்கிற பேர்ல சுட்டி காட்டப்படுகிறார். என்னுடைய நோக்கம் சங்க இலக்கியத்தை கொச்சப்படுத்துறதோ மற்ற இலக்கியங்களை கொச்சப்படுத்துவதோ அல்ல, உண்மையை தேடணுங்கிற அக்கறை இருக்கணும். நாம கேள்விப்பட்டதுல பொது புத்தியில என்ன ஃபார்ம் ஆயிருக்கோ அதை மட்டுமே எடுத்துக்கொண்டு பொது புத்தியில் சொன்ன செய்திகளை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு முடிவுக்கு நாம வரக்கூடாது.